கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிற ராஜாதி ராஜாவுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த நாட்களிலே தேசத்திற்காக ஜெபிக்கிற காரியங்களை வீடியோவின் வாயிலாக, யூடியூப் வாயிலாக நான் பார்க்க நேர்ந்தது. அதிலே இந்த டாஸ்மாக் என்கிற அந்த கடைகள் திறக்கப்படக்கூடாது என்று சொல்லி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறதை நான் பார்க்க நேர்ந்தது. மட்டுமல்ல, என்னிடத்திலே ஒரு சிலர் சொன்னார்கள், டாஸ்மாக் திறக்கப்படக்கூடாது என்று சொல்லி எத்தனை வருடங்களாக வாரங்களாக ஜெபித்து பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோம், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு இந்த ஊரடங்கு உத்தரவு பிறக்க பிறப்பிக்கப்பட்ட நாட்களிலே அந்த கடைகளை அடைக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்று சொல்லி நினைத்தோம். ஆனால் மறுபடியும் அதை இந்த மே மாதம் ஏழாம் தேதி திறக்கப் போகிறார்கள் என்று சொல்லி செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என்னிடத்தில் அநேகர் கேட்டார்கள், அநேகர் சொன்னார்கள். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, நேற்று இரவிலே நான் இந்த ஜெபத்தை ஓப்பன் பண்ணி பார்த்த பொழுது மறுபடியும் இந்த டாஸ்மாக் அந்த கடைகள் திறக்கப்படக்கூடாது என்று சொல்லி அதிலே ஒருவர் ஜெபித்து கொண்டிருந்தார். பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்தில் பேசினார், இது தவறான ஒரு ஜெபம் என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னுடைய நோக்கம் வந்து யாரையும் குற்றப்படுத்துவதோ குறை சொல்வதோ அல்ல. அது அல்ல என்னுடைய நோக்கம். சத்தியத்தை சொல்வதுதான் என்னுடைய நோக்கம். நான் எந்த ஊழியக்காரர்களுக்கும் இல்லாவிட்டால் அப்படி ஜெபிக்கிறவர்களுக்கும் விரோதி அல்ல, விரோதி அல்ல. தவறை சுட்டி காண்பிப்பது, பரிசுத்த ஆவியானவர் சுட்டி காண்பிக்கும் பொழுது அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆகவே நான் அதை சொல்லுகிறேன். அதாவது இந்த டாஸ்மாக் என்கிற அந்த கடைகளை திறக்கப்படக்கூடாதபடிக்கு ஆண்டவர் மூட வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பது தவறான ஒரு ஜெபம் என்று பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார் என்னோடு பேசினார். ஆகவே கிறிஸ்து அன்பானவர்களே, ஆனாலும் அவர் பேசிய உடனேயே நான் அந்த காரியத்தை பதிவு செய்து அப்லோட் பண்ணிவிடவில்லை. ஆமாம், அநேக நாட்கள் நான் அதை செய்யாமல் தான் இருந்தேன். ஏன்னா அதை பற்றி யாருமே இதுவரை சொல்லலை, வேற யாருமே பேசவில்லையே, நான் மட்டும் எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்தேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, மே மாதம் ஏழாம் தேதி அதிகாலையிலே இரவு முழுவதும் ஆண்டவர் என்னோடு போராடி கொண்டிருந்தார். அது தவறு என்று சொல்லி சொல்லு. ஆனால் நான் இரவு நேரத்தில் படுத்துட்டேன். ஆனால் மறுபடியும் என்ன சரியா மூணே முக்கால் மணிக்கு ஆண்டவர் எழுப்பி இதை செய் என்று சொல்லி சொன்னபடியினாலே கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், அதாவது எதையாவது பிரசங்கம் பண்ணி வீடியோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. அதற்காக நான் எதையும் பண்ணவில்லை. ஆவியானவர் எதை சொல்லுகிறாரோ அதைத்தான் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதற்கு கீழ்ப்படிந்து இந்த பதிவை நான் வெளியிடுகிறேன் வெளியிடுகிறேன். அதாவது டாஸ்மாக் என்கிற அந்த கடைகள் அடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்பது அது தவறான ஜெபம் என்று பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். யார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? அப்படி ஜெபம் பண்ணுகிற போதகர்களோ விசுவாசிகளோ அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதாவது நான் பண்றது தான் கரெக்ட் என்று சொல்லுவதற்கெல்லாம் நான் சொல்ல வரல சொல்ல வரல. நான் பிரசங்கம் பண்ணுவது நடக்கிறதோ நடக்கவில்லையோ அதையெல்லாம் பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆண்டவர் சொல்ல சொல்லுகிறதை சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறது மாதிரி நடக்குதா நடக்கலையா அப்படின்னு பார்க்கறதெல்லாம் என் வேலை கிடையாது. அது நடந்தாலும் சரி, அது நடக்காவிட்டாலும் சரி, அது என்னுடைய வேலை இல்லை. கர்த்தர் சொல்லுகிறதை செய்ய வேண்டியதுதான் என்னுடைய வேலை. அதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்கு அதெல்லாம் பார்க்க வேண்டியது என்னுடைய வேலை கிடையாது. ஒருவேளை நான் பிரசங்கிப்பது போல காரியங்கள் நடந்தாதான் ஆண்டவர் பேசினது, இல்லாவிட்டால் ஆண்டவர் பேசவில்லை அப்படின்னு சொல்லி நான் ஒருபோதும் நினைக்கிறது கிடையாது, ஒருபோதும் நினைக்கிறது கிடையாது. ஆனா ஜனங்கள் அப்படி நினைத்து கொண்டிருப்பார்கள், பேசியது போல நடக்கவில்லை, ஆகவே இது ஆண்டவருடைய வார்த்தை அல்ல அப்படின்னு சொல்லி ஜனங்கள், அதாவது கேட்கிற நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் யோனா முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோனா தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நினிவே பட்டணத்துக்கு விரோதமாக, நினிவே பட்டணத்திலே குடியிருக்கிறவர்களுக்கு விரோதமாக நீ போய் பிரசங்கி என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். மறுபடியும் ஆண்டவரால் நினிவே பட்டணத்துக்கு கொண்டு போகப்பட்டான் கொண்டு போகப்பட்டான். ஆண்டவர் அவனை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அதை செய்வதற்கு வல்லமையுள்ள தேவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யோனாவுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் என்னை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாரோ அவர் சொன்ன உடனே நான் செஞ்சுட்டா எனக்கு பிரச்சனை இல்லை. அதாவது எனக்கு அவர் சொல்ல சொல்லுகிறது போல காரியம் நடக்குதா நடக்கலையா அதெல்லாம் நான் பார்க்கக்கூடாது. அதெல்லாம் பார்க்காம அவர் சொன்னது போல நான் செய்து விட்டால் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் சொன்னது போல நான் செய்யாவிட்டால் எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை, என்னால தேசத்துக்கும் மற்றவர்களுக்கும் பிரச்சனை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ யோனாவை ஆண்டவர் எப்படி கொண்டு போக வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அப்படி கொண்டு போனார். மூன்றாம் அதிகாரத்திலே யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். நல்லா கவனிங்க, இன்னும் நாற்பது நாள் தான். அந்த நாற்பது நாள்ல நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும், அதாவது நினிவே பட்டணம் அழிக்கப்பட்டு போகும் என்று சொல்லி அவர் பிரசங்கித்தான். கர்த்தருடைய வார்த்தையை தான் பிரசங்கித்தான். கர்த்தர் என்ன சொன்னாரோ, என்ன சொல்ல சொன்னாரோ அதைத்தான் அந்த யோனா நினிவேயின் ஜனங்களுக்கு விரோதமாக பிரசங்கம் பண்ணினான். இந்த செய்தியை கேட்ட ஜனங்கள் விசுவாசித்தார்கள். ராஜா முதற்கொண்டு எல்லாரும் விசுவாசித்தார்கள். எல்லாரும் விசுவாசித்து மனம் திரும்பினார்கள். மனம் திரும்பினார்கள். மூன்று நாள் எல்லாரும் ராப்பகல ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு தண்ணீர் கூட குடியாம உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள். தங்களுடைய பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று சொல்லி அந்த மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நடந்தது என்ன? அந்த ராஜா சொல்லுகிறார் ஒன்பதாம் வசனத்துல, யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு நம்முடைய தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். ஒருவேளை நாம் மனம் திரும்புவதை பார்த்து, பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவதை பார்த்து ஆண்டவர் ஒருவேளை நம்ம மேல மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிரமான கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று சொல்லி, திரும்பினாலும் திரும்புவார், திரும்புவார் என்று கட்டாயமாக சொல்லவில்லை, திரும்பினாலும் திரும்புவார் என்று சொல்லி அந்த நினிவேயின் ராஜா சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆகவே அவர்கள் மனம் திரும்பினார்கள். இந்த யோனாவின் வார்த்தையை கேட்டு பட்டணம் முழுவதும் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் முதற்கொண்டு சிறியோர் பெரியோர் எல்லாரும் மனம் திரும்பினார்கள், பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள். ஆகவே பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், யோனா மூன்று பத்து, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அவர்கள் மனம் திரும்பிய போது ஆண்டவர் அந்த நினிவே பட்டணத்தாருக்கு செய்வேன் என்று சொன்ன அந்த தீங்கை அவர்களுக்கு செய்யாதபடிக்கு மனம் மாறினார். ஆகவே யோனாவினால் பிரசங்கிக்கப்பட்ட காரியம் தேசத்திலே சம்பவிக்கவில்லையே என்று சொல்லி யோனாவுக்கு பெரிய கோபம். நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், யோனாவுக்கு இது மிகவும் விசனமாக இருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். அது மட்டுமல்ல, அஞ்சாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்க மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான். நினிவேயை ஆண்டவர் அழிக்கப் போகிறார் என்று பிரசங்கம் பண்ணிவிட்டு அந்த நினிவே பட்டணத்துக்கு வெளியே போய் உட்கார்ந்து அந்த நினிவே அழிக்கப்படுகிறதை பார்ப்பதற்காக அங்கே உட்கார்ந்திருக்கிறார். அவருடைய வார்த்தையின்படி நடக்கப் போகிறது என்று சொல்லி அதை பார்ப்பதற்காக அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா அவர் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. அவர் பிரசங்கம் பண்ணியது போல நடக்கவில்லை நடக்கவில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் அந்த நினிவேயின் ஜனங்கள் எல்லாம், பட்டணத்தின் ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்புவதனால அந்த காரியத்தை செய்யாதபடிக்கு செய்யாதபடிக்கு ஆண்டவர் மனம் மாறினார், மனம் மாறினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதை குறித்து ஆண்டவர் எனக்கு கற்றுத் தந்திருக்கிறார். ஆகவே நான் வந்து நான் பிரசங்கிப்பது போல தேசத்துல நடக்கணும், உலகத்துல நடக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை, எதிர்பார்த்து கொண்டிருக்கவில்லை. ஒருவேளை தேசத்தின் ஜனங்கள் ராஜாக்கள் முதல் கொண்டு ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்பினாங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்லியிருப்பது போல் நடக்காது, நான் சொல்லியிருப்பது போல் நடக்காது. அதுக்காக நான் அதை வருத்தப்பட போறதில்லை. ஏனென்றால் எப்படி என்றாலும் ஆண்டவர் தன்னுடைய சித்தத்தை செய்திருக்கிறார், அவ்வளவுதான். ஜனங்கள் மனம் திரும்பி இருக்கிறார்கள் என்பதை குறித்து நான் சந்தோஷப்பட வேண்டும். நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறது போல நடக்கலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்படக்கூடாது. அந்த யோனாவை மாதிரி நான் இருக்கக்கூடாது, யோனாவை மாதிரி நான் இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் எனக்கு ஏற்கனவே கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, என்னுடைய பிரசங்கத்தை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் நான் பிரசங்கம் பண்ணியிருப்பது போல உலகத்துல நடக்கல, தேசத்தில் நடக்கல, ஆனால இவர் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லல அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் நினைக்காதீங்க. நோ, அப்படி கிடையாது. ஜனங்கள் மனம் திரும்பினால் நான் பிரசங்கம் பண்ணியிருப்பது போல நடக்காது தேசத்துல. ஜனங்கள் மனம் திரும்பாவிட்டால் நான் பிரசங்கம் பண்ணியிருப்பது போலதான் நடக்கும் நடக்கும். அதுல சந்தேகம் இல்லை, அதுல சந்தேகம் இல்லை. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே இந்த யோனா சொல்றாரு, ஆண்டவரை பத்தி சொல்றாரு நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, தேவன் எப்படிப்பட்டவர் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அப்படியானால் இந்த யோனா பிரசங்கித்த பிரசங்கம் இருக்கு பார்த்தீங்களா, பாதி மட்டும்தான் பிரசங்கம் பண்ணி இருக்கிறாரு. மீதியை அவர் மறைத்து விட்டார், மீதியை ஜனங்களுக்கு மறைத்து விட்டார், சொல்லாமல் மறைத்து விட்டார். என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறது போல இன்னும் நாற்பது நாட்கள் உண்டு. ஆகவே இந்த நாற்பது நாட்கள்ல இந்த நினிவே பட்டணம் அழிக்கப்பட்டு போகும், கவிழ்க்கப்பட்டு போகும் என்று சொல்லி மட்டுமே சொன்னார். ஆனால் மேல அவர் சொல்லியிருக்க வேண்டும், நீங்கள் என்னுடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்புகிற பட்சத்துல ஆண்டவர் நினிவே அழிக்க மாட்டார் என்று சொல்லி அவர் சொல்லி இருக்க வேண்டும், அவர் சொல்லி இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அவர் பகுதியை மட்டும்தான் பிரசங்கம் பண்ணினார், மீதியை அவர் பிரசங்கம் பண்ணவில்லை.